அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி எல்லாமே காஞ்சி காட்டன் சாரி, அதாவது காஞ்சி மினி செக்குடு சாரி, ஓகேங்களா? இதுல வந்து குட்டி குட்டியா செக்குடு இருக்கும். அதே மாதிரி இதோட பார்டர் டிசைன் வேற வேற இருக்கும். அது எல்லாமே ட்ரெடிஷ்னல் பார்டர் டிசைனா தான் இருக்கும். அதே மாதிரி கலர் காம்பினேஷனும் உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷனோட தான் இருக்கும். இந்த வீடியோல பாக்குற நீங்க எல்லா சாரியுமே வந்து காஞ்சி காட்டன் சாரி தான். இதுல வந்து வித் ரன்னிங் பிளவுஸோட வருது. உங்களுக்கு பிளவுஸ் எக்ஸ்ட்ரா இல்லை எனக்கு ரன்னிங் பிளவுஸ் வேண்டாம், கலங்காரி பிளவுஸ் தான் வேணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க கலங்காரி பிளவுஸ் வாங்கிக்கலாம். அதுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியது வரும். எக்ஸ்ட்ரா பே பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். பிளவுஸ் வாங்கணுங்கிறது கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். இந்த சாரி வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதே மாதிரி வந்து வெயிட் ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஜாஸ்தியா வெயிட்டா இருக்காது. இது வந்து நீங்க அக்கேஷனலாவும் யூஸ் பண்ணலாம், ரெகுலர் யூஸும் பண்ணலாம். இப்போ ஆஃபீஸ் போகிற உமன்ஸுக்கு வந்து இது ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். ஏன்னா இந்த சம்மர் ஸ்டார்ட் ஆகிட்டுங்கிறதுனால உங்களுக்கு சொட்டிங் ஜாஸ்தியா இருக்கும். அப்போ கசகசன்னு இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்க இந்த சாரியை கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி தான். ஏன்னா இது மெயின்டைன் பண்றது வந்து நீங்க இப்போ ஒரு ஆஃபீஸ் போறீங்க அப்படின்னா நீங்க வந்து ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டிக்கலாம். இல்லை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்க நார்மலா வாஷ் பண்ணிட்டு கட்டிக்கலாம். இது மேக்சிமம் வந்து ஹேண்ட் வாஷ் தான் பண்ணணும். நீங்க மிஷின் வாஷ் பண்ணுனா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால ஹேண்ட் வாஷ் பண்றது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இதுல எத்தனை சாரி நல்லா எத்தனை சாரி இருக்கு, என்ன கலர்லாம் இருக்கு, இதோட பார்டர் டிசைன் எப்படி இருக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா வேற வேற டைப் ஆஃப் டிசைன்ஸ் இருக்கும். எல்லாமே நீங்க தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இதுல ஏதாவது சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணியோ இல்ல வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இப்போ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து டபுள் ஷேடு உள்ளதாக தான் இருக்கும். ரெண்டு கலர் நூல் இதில் வீவிங் பண்ணியிருப்பாங்க. இது எயிட்டி கவுண்ட் த்ரெட் போட்டிருப்பாங்க. இது நிறைய பேருக்கு பிடிச்ச சாரியா இருக்கும். ஏன்னா இது மேக்சிமம் இப்போ காட்டன் சாரி தான் எல்லாருமே விரும்புறாங்க. அதுல வந்து இந்த சாரி ரொம்பவே வந்து ஸ்பெஷலா இருக்கும். ஏன்னா இதோட பார்டர் டிசைன் அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி குட்டி குட்டி செக்குடு இருக்கிறதுனால இது ரொம்ப நல்லா இருக்கும் கட்டிக்கிறதுக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சிட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.